என் அடங்காத மேகருப்பா அந்த தொப்பூர் மேடை விட்டு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்குமப்பா. ஏ அங்காயி தாயே, ஏ அங்காள பரமேஸ்வரி, ஐயா மாயவன் பெருமாள், பெருமாள் புறப்பட்டு ஐயா பெருமாள் புள்ள புடி ஐயா. வீட்டுக்கும் கேட்குறேன், வீட்டுல அலங்கோலத்துக்கும் கேட்குறேன், தெய்வம் ஏத்துக்குச்சா, காவை கொடுத்தது என்ன நிலைமையில வச்சிருக்கேன்னு விவரிச்சு கேட்டேன் ஐயா. தெய்வத்துக்கு குறை இல்லை. இன்னைக்கு வீட்டுல மொண்டிக்கட்டி போட்டிருக்குது, குடும்பத்துல சிக்கல் இருக்குதப்பா, வலி ஒன்று வெட்டி விட்டுது, கட்டு உயிரளவு ஆபத்துல உசலாடுதுப்பா, உயிரளவு இன்னைக்கு சிந்தனை சதர அலங்கோலம் இருக்குதப்பா. சரியா? இன்னைக்கு வேட்டை எழுப்பி இன்னைக்கு குதிரை காலில் கட்டி அந்த கருப்பை ஒதுக்கி கட்டி தரேன் ஐயா. அதே மாதிரி வீட்டுலயும் கொஞ்சம் நீங்க அந்த மண்ணால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி வீட்டுலயும் கொஞ்சம் ஏவல் கோளாறு கொஞ்சம் இருக்குதப்பா. சரியா? அதனாலதான் உன் குடும்பத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அந்த ஏவல் கோளாறு செய்வன கோளாறு இருக்கமோ உன் குடும்பத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குதப்பா. அந்த செய்வன கோளாறு வீட்டை விட்டு ஒதுங்கினாதான் உன் குடும்பம் நல்லபடியா விருத்தி அடைந்து நிற்கும்பா. பின்னாடி வா.